வைபோகமே காணும் நன்னாளிலே வானில் ஊர்வலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்தம் பண்பாடுமே. லலலா காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே வானில் ஊர்வலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்தம் பண்பாடுமே.
குபுர கோயில் செவனை பார்த்து படிக்குது பாட்டு, நீ பதில் சொல்லு கேட்டு. ஆடி ரஞ்சிதா வாடி, ஏ வாடி அத்த மகவாடி, ஏ வத்தாதும்மா ஆசனதி வத்தாதும்மா, நீ ஆளான நாத்து நான் ஆளோளம் போடங்காத்து மாமா, அவசரப்படலாமா மாமா மயங்கிடலாமா. அந்த புருஷன் கிடைக்கலையா?
இல்ல கடைக்கெல்லாம் கூட்டி வந்து ஓட போறியா? நான் கேட்கிறேன்,
பேசுங்க மேடம், மேடம் பேசுங்க.
என்ன பேசுவேன்? உங்களை பார்த்தோன்னே என்னமோ பேசணும்னு தோணுது. இது என்ன ஊஞ்சேனா? இதுக்குதான் அதிகமா வேலை பார்க்காதுன்னு சொன்னேன்.
டான்ஸ போட சொன்னா தலை ஒட்ட முடியும்.
ஏ பப்புன்காரன் பூசணிக்க சுரக்கா மாதிரி போட்டு வச்சிருக்கேன். ஆள பண்ணல முகரையா அது வேற என்ன அது
பாரு, என் மனசாட்சி நடக்குது பாரு.
மன எதுவோ மனசாட்சியா அப்படியே இருக்கு ஜெராக்ஸ் மாதிரியே.
பாரு, எத்த தண்டி கண்டுக்குட்டியை தூக்கிட்டு போறாப்புல வாரு.
இங்க பாருங்க, ஆறுங்க ஒரு பொம்பளை பிள்ளை, அழகான பொம்பளை பிள்ளை வந்து ஆடிட்டு இருக்கும்போது இப்படி ஆம்பளை வந்து இடிச்சா இல்லை என்னை பத்தி வர்ணிச்சா என்ன இல்லை என்னன்னு நினைக்க மாட்டாங்க.
இதே உன்னை கண்டவனே எனக்கு எரிஞ்ச மஜரா வர்றது.
உன்னை கண்டோடு எனக்கு வந்து எரிச்ச மசில வருது, என்ன பண்றது? வெளியில காட்டிக்கிறேன்னா
அதுல டான்ஸுக்காரன் அழகான பிள்ளையா தலை எத்து பண்ண முண்டை.
நல்லா பப்பனை குடிக்க இழுச்சா பிள்ளை குடிக்க முகரை காட்டிய பாரு.
ஏய்,
ஏ ராதாகிருஷ்ணா,
இழுச்சாத்தே அவன் பையன்.
அதாவது ஒன்னே மாதிரி இழுச்ச மாதிரி போய் எங்கேயுமே பார்த்தது கிடையாது.
நான் விளக்கம் சொல்லுவேன்ல, முதலிரவிலே கணவன் இங்கே அமர்ந்திருப்பான்.
என்ன விளக்கம் சொல்லு? சரி,
எவி காய்ச்சப்பாடு
ஏய் ஆனா இங்கிலீஷ் எப்படி கொள்ளையா சொல்றியா நீ?
காய்ச்சப்பாட்டுல அவன் உட்கார்ந்திருப்பான். This very very பிட்டு படம் லாங்.
ஏய் தெரியும், நீ நிறைய செல்ல வச்சு தனியா நீ பார்க்கும் போது எனக்கு தெரியும்.
லேடிஸ் நீ this very hungry.
ஆமா, என்னது நான் உன்னை போய் நல்ல வாயில
இரு முண்டை, என்ன கட்டி பிடிப்பா தாலி? வீட்டுல பொண்டாட்டி அடி வாங்குவேன், கட்டி பிடிப்பியா? கட்டி பிடிக்க தெரியாம தானே நானே முடிச்சுக்கிட்டு இருக்கேன். இது வேற கட்டி பிடிச்சுன்னா யூடியூப்ல பார்த்துட்டு புருஷன் அந்த புட்டேஜ் எடுத்துக்கிட்டு ஆளை கூட்டு வரேன் அடிக்கிறதுக்கு. இருங்க ப்ரோ, இப்பதான் நான் நோக்குறேன். இரு. இஸ்
என்ன
பால்
என்னையா பால்? என்னையா பால்? எங்கேயா பால்?
நீ இழிச்சா பையன்னு சொன்னீல, அதுக்கு நான் விளக்கம் சொல்றேன்.
சரி சொல்லி தொலையும்.
கோமாதா என் குலமாதா
ஆமா, கோமாதா கோமியத்தை வாங்கி மூணு தடவை முடக்க முடக்க குடி.
லிக்விட் அந்த ஒயிட் பால் அரை லிட்டர் காய்ச்சி சிம்பிள் கப்ளிங்
சரி. ஏய் என்னத்த கப்ளிங்கா?
கப்ளிங் இந்த hose,
உனக்கு தான் ஓஸ் உடஞ்சு போச்சு, அப்புறம் என்ன அதுலயும் உடஞ்சு ஓசு இதையும் ஓசு அது என்ன?
the sense in the every hose length coupling எட்டு இன்ச் பேனர்.
சரி. ஏய்
நீ வந்தவுடனே இழிக்கிற, நீ சொன்னீல இழிச்சா பையன், இழிச்சா உனக்கு கொடுக்கிறேன் ஒரு பையன், அதனால ஆம்பளை இழிச்சா பையன் கைது.
இது இழுச்சு பைய கொடுத்து விட்டாலும் அப்படி புல்லு தலைச்சுக்கோங்க.
இந்த டைலாக் மட்டும், இந்த டைலாக் யோசிக்கிறது மட்டும் மாட்டுத்தாவணில மூணு தடவை கக்கூசுல உட்கார்ந்து.
முகரையா பாருங்கள, தெரியுது. இது ஒரு வருஷமா நீ யோசிச்சேன்னு எனக்கு தெரியும்.
ஏன் ஓஸ் ஓஸ்ன்னு சொல்றோம்?
உனக்கு தான் என்ன ஓஸ் ஓஸ் ஏன் சொல்றீங்க?
ஓஸ் நாளடைவுல கப்ளிங் லூஸ்,
உனக்கு ஓஸ் கப்ளிங் லூஸ் ஆனாலும் பரவாயில்ல, அந்த ஓஸ் உடஞ்சு போயிரு தெரிஞ்சுக்க.
the grease in the moment,
உனக்கு தான் அடிக்கடி கிரீஸ் அடிக்க வேண்டியதா இருக்கு. நீ எதுக்கு அதை பத்தி பேசுற?
இந்த மியூசிக் லப்டபா லப்டபா லப்டபா.
ஆனா உன் கூட சேர்ந்து நான் பத்து நாளைக்கு தொடர்ந்து நாடுனால பைத்தியம் ஆயிருவேன்.
It's very very tight. The bearing in the குண்டு look.
ஏன் என்னையா நீ மாசமா இருக்கிற?
மாசம் எதுக்காக மாசம்ன்ற?
என்ன வாயான பேர், நீ எதை சொன்னாலும் நொன்னு பேசிட்டு இருக்க.
ஆம்பளைக்கு வருவது ரோசம், அதனால பார்த்தா நீ மாசம்.
நான் மாசமா இருக்க, நீ எதுக்கு மாசமா சொல்ற?
சரியா? மாசமாக்குறதுக்கு சிட்டதானே. வையம்பட்டி ஏ ஏ அருள் காய்கடை மற்றும் ஆங்கிலத்தில் எழுதிட்டான், சமாளிக்கிறேன். அருள் காய்கறி கடை மற்றும் புருஷ் சென்டர் எம்கேஆர் அன்பாலயத்துக்காக ஐநூத்தி ஒன்று. நன்றி.
என்ன அது?
நீ அதே மாதிரி
இது என்னோட பேக்ல தானே எடுத்து வந்த. தெரியும் நீ வேக தேடிட்டு இருக்கும் போது.
ஆம்பளை, நான் ஆம்பளை வைக்கப்பட மாட்டேன். நீ அவுத்துட்டு வை பாப்பா.
ஏன் என்னதை கழட்டி குடிக்காம
நீ அவுத்துட்டு வச்சுன்னா சில பேர் மண்டி ஓட்டுவேன்.
என்னதுக்கு நீ மண்டி போடாம இருந்தா சரி. ஆள பாருங்க.
ஒன்கு ஒன்கு என்னன்னு தெரியும்?
என்ன என்ன உனக்கு அப்ப நல்லா நல்லா பிரச்சனை எப்படி தெரிஞ்சுக்க? ரொம்ப நல்ல.
என் ஆம்பளைக்கு எல்லாமே தெரியும்.
என்ன தெரியும் உனக்கு? என்ன தெரியும் அவங்களுக்கு தெரியும், உனக்கு என்ன தெரியும்? முத
ஆம்பளைக்கு பல ஆங்கிள் பல ஆங்கிள் உன்னைய ஒர்க் பண்ண அவனுக்கு தெரியும்.
என்னது என்ன ஆங்கிலம்
பரட்டி this தூசரா முறை ஸ்பின்
அவங்களுக்கு தெரியும், ஒன்னையும் ஒண்ணுமே தெரியாது. நான் என்ன பண்ணுவேன்? ஆனா அடுத்தவங்க செய்யறத பத்தி இப்படி வேடிக்கை பார்த்து வந்து சொல்றிய, வெக்கம் பண்ண உனக்கு. நீ ஆம்பளை
பஞ்ச் இந்த ஏ கண்டாலி மலை ஒழுங்கா பேசுங்க.
ஒரு மனுஷனும் பேசுறது இல்ல, என்ன பேசுற?
நீ என்ன பேசுற நான் கேக்குறேன்.
நான் விளக்கம் சொல்லுவேன்.
உன்னை என்னத்தை விளக்கம் சொல்லு பாப்பா. நீ
இந்த உலகத்திலேயே வேர்வை ரத்தம் அத்தனை சிந்தி பெண்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரே வர்க்கம்னா என் ஆம்பளை தவிர யாருமே இல்லை. பார், எட்டாயிரம் லிட்டர் மூத்திரத்தை குடி, உனக்கு புத்தி வரட்டும்.
என்ன எதுக்கு நான் குடிக்க ஆளுகளை பாருங்கள.
ஒவ்வொரு ஆம்பளை மூத்திரத்தை குடி,
நீ வாங்கி இங்க உட்காந்துருக்க பொம்பளைங்க மூத்திரத்துல ஒவ்வொரு லிட்டர் வாங்கி குடி. ஆளுகளை பாருங்களா. நீங்க எல்லாம் ஆம்பளை பொய் சொன்னா எல்லாம் கை தட்டதான் செய்வாங்க.
பொம்பளை மூத்திரத்தை.
எந்த காலத்துல ஆம்பளை உழைச்சி வீட்டு கொடுக்கறது எல்லாம் குடிச்சு போட்டு எந்த மூத்திர செந்துக்குள்ள படுத்து கிடக்குறீங்கன்னு தெரியல. பொம்பளை நாங்களே இவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை எல்லாம் தூக்கிட்டு வந்து இருந்த முகர கட்டிக்கு பத்து பேரை வச்சு தூக்கிட்டு வந்து அவங்களுக்கு டிப்ஸ் கொடுத்து எவ்வளவு சிரமப்பட்டு உங்களை சோறு வேற ஊட்டி விட்டு இந்த மூதேவியை குளிப்பாட்டி விட்டு எவ்வளவு சிரமப்படுற பொம்பளை நாங்களா? என்னத்த பேசுனேன்? எழுதி கூட வசனம் படிச்சு பேசுவாங்க.
நீ நீ வேணா கொஞ்ச நேரம் கட்டி குடி, நான் உனக்கு வந்து வரேன். உனக்கு ஏன் முணு முணுன்றது எனக்கு தெரியாதா? டைலாக் தெரியாம தானே யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வட்டம் Pillaiyar Natham P Murugan, C K Shanthi, C sorry Gandhi, A Vijay, S N தல வீரமுத்திரையன் முன்னேற்ற சங்க சார்பாக பிள்ளையார் நத்தம் சார்பாக நூத்தி ஒன்று. நூறு ரூபாய் இங்கே வைப்பேன். ஏன்னா அது நூறு ரூபாய் கல்லாப்பட்டி. நல்லா சொன்னாங்க அந்த அம்மா.
இது கல்லாப்படி நம்ம ஒதுக்க மாட்டோம் உரையாயா?
ஏய், நீங்க பேசும்போது நான் குறுக்க வரேன்னா மேடம், நான் உங்களுக்கு இருங்க மேடம்.
ஏன் பேசு, நான் அப்படித்தான் பேசுவேன், இஷ்டம்னா பேசுவேன். என்ன
நீங்க சொன்னீங்க ஆம்பளை என்ன சொல்லுச்சு? இருங்க, ஏ என்ன கப்பலிங்க மைத்த புடுங்குது?
அதுலயே இருக்கிறாரு.
எனி டைம் கப்பலிங்க பெரிய தான் நீ போற கடை தக தெரிஞ்சிருவேன். அந்த பிள்ளை சொன்ன கேள்விக்கு நான் பதில் சொல்லணும்ல. ஆம்பளை தண்ணிய போட்டு வர்றான். நல்ல கொஸ்டின் தான் மேடம்.
ஆமா, நல்ல கொஸ்டினா.
ஏன் ஏன் ஆம்பளை தினசரி ஒரு கோட்டரை போடுறான்னா அந்த சரக்கு உள்ள போன உடனே லென்த் அதிகமா இருக்கும்.
பொய் சொல்லாத, அது உள்ள போனா இருக்கிற லென்த் உள்ள போயிடும்.
ஏ வீர முண்டை என்ன பேசுற?
போடா லூசு பயலே.
வாழ்க்கையில அவன் நடக்கிற கால் ஸ்டெப்பு லென்த் அதிகமா இருக்கும்.
ஓஹோ, இல்ல
நான் தப்பா பேச மாட்டேன். ஏன் குடிக்கிறேன்?
ஏன் அதுக்கு பேர்
அது பேர் என்ன? ஆல்கஹால்.
ஏன் அப்படி பேர் இருந்துச்சு?
அவன் குடித்தது ஒரு ஆள், குடிச்சு விட்டு போடுவான் மத்தவன் மேல் கால்.
ஆஹா, என்ன கோத்தம் கொம்மமாவளே போட்டன வச்சு என்னடா கோத்தம்?
அததான் ஆல்கஹால். வெரி எவரி வாடை,
சரி, பக்கத்துல உட்காந்து
எவரி வாடை உன் பழைய வடை,
என்னத்த ஏன் பழைய வடைக்குன்னு இப்படி தொண்ணாந்து எடுத்துற நீனு?
உளுந்த வடை பருப்பு வடை அந்த போச்சு உன்கிட்ட பழைய வடை.
ஏன் வடைய நீ ஏன் பாக்குற? உனக்கு பழைய வடைன்னு தெரியுமா?
ஆனா ஆண்கள் இல்லாம நீ எதுவுமே செய்ய முடியாது.
பொம்பளை இல்லாம ஒன்னால நாங்க ஆண்கள் இல்லாம எதை வேணாலும் செய்வோம்.
ஆம்பளை செய்வல்ல, மண்டி போட்டுக்கிட்டு
நீ என்னதை செய்வ? சரி, நீ மண்டி போட்டு தான் செய்ய முடியும், உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது.
உன்னைய மாதிரி பொண்டாட்டியை கண்டது செருப்பு எடுத்து தலையில அடிச்சுக்கிறேன்.
ஏய், நீ எடுத்து தானே எடுத்துக்க, நாங்க என்ன எடுத்து பயன்படுத்துற ஆளை பாருங்க.
சிவன் பார்வதி, மேலே இருப்பது ஆகாசவாணி பூமாதேவி.
என்ன பண்ணாங்க ரெண்டு பேரும்? சரி, ஆமா,
அங்கே ஏன் மழை பெய்யுது அப்படின்னா ஓவர் சென்ஸ்
ஏன் பெய்யுது? என்னது என்னதியா?
சிறுநீர்.
ஏய், அங்கெல்லாம் சிறுநீரகங்கள் சொல்றாங்க.
ஏய் மயிர்மலை வேணும்னா போய் பாருப்பா, அது தெரியாதா?
லூசு மேனே ஆளுங்களை பண்ணல. நீ எப்படி என்ன பக்கத்து வீட்டுக்கார பையன் மாதிரி பேசிட்டு நிக்கிற?
எவ்ரி வாட்டர் this Bhumadevi நிலம்.
சரி,
மழை பெஞ்சவனே சட்டி கலப்பை போக்கஸ்.
ஏய் கீழே நாங்க இல்லைன்னா உன்னால மேல ஒண்ணுமே பண்ண முடியாது.
நீ ஏ நிலத்துலதான் டிராக்டரை போட்டு உழுகுறேன்.
என்ன தொழு
உழுகும் போது இந்த கட்டிங் இந்த ரோல் நிறைய பேருக்கு லூஸ் ஆகிட்டே போறேன்.
என்ன ரோல்
என்ற நாடகம் போறேன்.
தெரியுது. பா ஏற்கனவே உங்களோட சேர்ந்து பாதி லூஸ் ஆகி இன்னும் இன்னும் பாதி தான் இருக்குது.
ஏய், என் ஆண் வர்க்கத்தை பத்தி எந்த பொம்பளை மேடையில பேசினாலும் பொறுத்து கூடாத ஒரு ஆள்னா எம்கேஆர் தான்.
என்ன யாரு, நான் அப்படித்தான் பேசுவேன்.
என் ஆம்பளை நிலைமை உனக்கு தெரியுமா?
என்ன நிலைமை அப்படி வேணும் நான் கேக்குறேன்.
இங்க இருக்க ஆம்பளை கைதியை தூக்கி பாரு.
என்ன பண்றாங்க? இல்ல இதுக்கு நான் கேட்க நீ வேணா தூக்கி பாரு.
ஓட்டை இல்லாத சட்டி இருந்துச்சுன்னா நான் ஒரு லட்சம் தானே.
ஆஹ் நிறைய பேர்த்த பாத்துட்டு பாத்துறேன். எதுக்கு ஆம்பளைங்களே கண்காணிச்சுட்டே இருக்க?
நீ பொம்பளை அப்படியா?
ஏய் வாய பண்ணல கிழிச்சு பண்ண இது மாதிரியே இருக்கு.
பூ போட்ட சட்டி, உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு அம்முக்குட்டி எங்க போச்சு?
பூ போட தட்டியா? ஏய் அதெல்லாம் இங்க போடுவாங்க பாரு. ரொம்ப பேசிட்டு இருக்கையா?
ஆனா அவன் சில நேரம் கிளச்சி எடுக்க நேரம் இல்லாம இருக்கேன்.
என்ன பண்ணுவீங்க? என்னத்தையா
அவளை ஓட்ட ஐநூறு ஆயிரம் ஓட்ட ஏன் ஏன் கரண்ட் புல்லு கூடிரும், காத்து வராது.
என் ஓட்டைய போய் அடைச்சு விட வேண்டியதானே? நீ வருத்தம் எவ்வளவு வருத்தமா? ஓட்ட போற சட்டிக்கு கரண்ட் பில்லு கூடுறதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது?
எவ்ரி கூலிங் காத்து இந்த குபும்.
என்னங்க கூலிங்க? நீ எல்லாம் சட்டி எல்லாம் தெரியும், நான் வெளியில சொல்றேனா?
அதனால இந்த இடத்துல வா, ஏ சும்மா வா.
இந்த இடத்துல தேவை கிடையாது. ஓயா என்ன
ஏன்னா நாடக உலகத்திலேயே ஆம்பளையோட பொம்பளை தான் அந்த கலையில சிறந்தவன். கைதட்டவன், அவ்வளவு. தன் குடும்ப கஷ்டத்துக்காக நாடக கலையில உழைத்து வாழக்கூடிய ஒவ்வொரு சகோதரியும் எம்கேஆர் தலை வணங்குறேன். இந்த மக்களை சிரிக்க வைக்கிறதுக்காகத்தான் நான் பேசுவேன். நான் ஒன்றும் மோசமான ஆள் கிடையாது.
தெரியும் தெரியும்.
வாழ்த்துக்கள். வா, சும்மா வா. ஏய் சும்மா வா,
நான் கூப்பிட்ட அன்னைக்கு.
சும்மா வா.
ஆனா உங்களை நம்பி நான் இருந்தா எப்ப வேணாலும் வருவேன்.
நீ வாடா, நான் என்ன செய்ய போறேன்? நான் பழைய காலத்தை ஆம மண்டேன். ஏய் சட்டி போடலையா? எப்படி கண்டுபிடிச்ச பாத்தியா?
ஏய் எப்படி கண்டுபிடிச்சியா?
ஏய்
அதெல்லாம் உலகத்துல என்னென்னமோ கண்டுபிடிச்சு சட்டி போட கண்டுபிடிக்க முடியாது.
கையளவு பிஞ்சைக்குள்ளே கணக்கில்லாத தென்னமரம், தென்னமர தோப்புக்குள்ளே ஒளிஞ்சிருக்கிறது புளிய மரம். எப்படி அழுகைய அழகர் தாண்டி
ஆஹா, யாரு?
அடே அடே அருமையில்ல காயம் தாண்டி என்கிட்ட குறும்பு இருந்தது என்ன உன்னை கொண்டு போவே மானாமதுரை.
எதுக்கு பிச்சை எடுக்கவா?
அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை போயல தாண்டி.